Dhanush படம் துள்ளுவதோ இளமை அப்படின்ற படத்துல தான் அவர் அறிமுகமானாரு. அந்த படம் ஃபுல்லா வந்து வேல்ஸ் பல்கலைக்கழகத்துல தான் எடுத்தாங்க. அதுல நானும் ஒரு சின்ன ஒரு கேரக்டர்ல நடித்தேன். அது இப்பதான் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். ஐயா, அவர் மகனை அடிச்சதுனால தான் இன்னைக்கு அவர் மகன் எவ்வளவு பெரிய ஹீரோவா இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப வாழ்த்துக்கள். நான் இப்ப கூட அண்மையில அவர் எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன்ல பார்த்து பேசும்போது கூட அதை பத்தி பேசிட்டு இருந்தேன். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆமாமா, என்ன நீங்க ரொம்ப நல்லா அடிச்சிட்டீங்க அப்போ அப்படின்னு சொன்னாரு. நான் அவரை சும்மா தான் அப்படி தட்டினேன். அவங்க அண்ணன் தான் டைரக்டர் செல்வராமன். சார் அடிங்க சார், நல்லா அடிங்க சார், அவனை உதைங்க சார், அடி பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லி என்னை கொஞ்சம் உஸ்பேத்து விட்டு நான் நிஜமாவே அடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா போயிட்டு என்ன நான் இப்படி அடிச்சிட்டீங்க என்ன அப்படின்னு ஒரு தனுஷ் ரொம்ப வருத்தப்பட்டாரு. இல்லப்பா சாரிப்பா, உங்க அண்ணன் சொன்னது நான் தான்ப்பா அடிச்சேன், நான் வேணுன்ட்டு அடிக்கலப்பான்னு சொல்லி மன்னிப்பு கேட்டேன். ஸோ அது கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, 20 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு.
விஜயகாந்த் சார் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவர் இறந்ததுக்கு யார் காரணம், இந்த மாதிரி எல்லாரும் வந்து அவங்கவுங்க விருப்பு வெறுப்புகளை வந்து தேவையில்லாம காட்டுனதுனால தான் அவர் இறந்தாரு. ஆனா அதே இதை வந்து அவர் இருக்கும் போது யாருமே பேசலையே. இங்க இருக்கிற எல்லாருமே தான் அதுக்கு பொறுப்பு இல்லைங்களா? சோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்ப வர வர பாத்தீங்கன்னா உயிரோட இருக்கிறவங்கள இறந்துட்டாங்கன்னு போடுறதும் அந்த ஃபேமிலியில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது எந்த வகையில வந்து பாதிப்பு ஏற்படுத்துங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்கள ஒருத்தரை போட்டா எப்படி கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது. அதே போல வந்து ஒரு சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்குது. எப்படி வேணாலும் எழுதலாம் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே நல்லதில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
என் குழந்தை ஒரு நாள் வீட்டிலேருந்து ஸ்கூல்ல இருந்து அழுதுகிட்டே வருது. என்னம்மா உங்க சித்தி சௌக்கியமான்னு கேட்குறாங்க. Because media. Khushbu எனக்கு சகோதரி மாதிரி. நான் அவங்களுக்கு படம் பண்ணணுன்னா ஃபோன் பண்ணுவேன், எப்போ சார் டேட்? ஏம்மா படம்னா எப்போ, என்ன கதை, என்ன கேரக்டர் கேட்க மாட்டியா? சார் 8 படம் 7 படம் பண்ணியாச்சு, நான் தேவையில்லைன்னு நீங்கள் ஏன் கூப்பிட போறீங்க? இதுதான் எங்களுக்குள்ள இருந்த ஒரு உறவு. அந்த பேனால மை இருக்குங்கிறதுக்காக எதை வேணாலும் எழுதி வாழலாம்ங்கிற முடிவுக்கு எடுத்தாச்சுன்னா என்ன தொழில் பண்ணி வேணாலும் வாழலாம்.
இந்த சங்கம் நினைச்சா ஒரு படத்தை ஓட வைக்க முடியும், நினைச்சா அந்த படத்தை ஓட காலி பண்ணவும் முடியும். அதனால இன்னைக்கு இருக்கிற நிலைமையில படங்கள்லாம் நிறைய ஓடணும், அதுதான் எங்களுடைய ஆசை. அதுவும் சின்ன படங்கள்லாம் ஓடணும். அதுக்கு நீங்க எப்பவுமே உறுதுணையா இருக்கணும் அப்படின்றத இந்த நேரத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கல்வி வேந்தராகவும் கலைவேந்தராகவும் விளங்கும் நமது ஐசரி கணேஷ் ஐயா அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பிலே இங்கே நடைபெற்றிருக்கும் இந்த பதவியேற்பு விழாவிற்கும் பொங்கல் விழாவிற்கும் வருகை தந்து சிறப்புரை ஆற்றவிருக்கிற எனது அருமை சகோதரர் இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்களே, திருமதி விமலா பிரிட்டோ அவர்களே, தம்பி ஆரி அவர்களே, PRO John அவர்களே, மற்றும் இங்கே பதவியேற்றுக் கொண்டிருக்கிற சங்கத்தினுடைய தலைவர் திருமதி கவிதா அவர்களே, செயலாளர் ஆபிரகாம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற அனைத்து உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி கவிதா அவர்கள் 2-3 நாட்களுக்கு முன்புதான் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த விழாவிற்கு வருகை தர வேண்டும் என்று அன்போடு அழைத்தார்கள். ஏற்கனவே நான் ஒரு முறை வந்திருக்கிறேன். தொடர்ந்து 3 முறை அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார்கள் என்று, 3 தானே, 5வது டைம். எனக்கு தெரிஞ்சு 5 தடவை யாருமே சங்கத்துக்கு தலைவராக பொறுப்பேற்றது இல்லை. வாழ்த்துக்கள். அது வந்து அவங்களுடைய எல்லோரோடும் பழகிய விதம் எனக்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக தெரியும். அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. எப்பயாவது ஏதாவது ஃபோன் பண்ணுவாங்க. அவங்களுக்காக என்னைக்குமே என்கிட்ட பேசினது கிடையாது. வேற நான் அவங்களுடைய உறுப்பினருக்காகவும் அவர்களுடைய நண்பர்களுக்காகவும் தான் என்கிட்ட பேசுவாங்க. ஸோ என்னால் முடிஞ்சதையும் நான் செய்து கொடுத்திருக்கிறேன். வேல்ஸ் பல்கலைக்கழகமும் சரி, வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலும் சரி, என்றென்றைக்கும் இந்த சங்கத்துக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சங்கம் நினைச்சா ஒரு படத்தை ஓட வைக்க முடியும், நினைச்சா அந்த படத்தை ஓட காலி பண்ணவும் முடியும். அதனால இன்னைக்கு இருக்கிற நிலைமையில படங்கள்லாம் நிறைய ஓடணும், அதுதான் எங்களுடைய ஆசை. அதுவும் சின்ன படங்கள்லாம் ஓடணும். அதுக்கு நீங்க எப்பவுமே உறுதுணையா இருக்கணும் அப்படின்றத இந்த நேரத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன, இந்த ஃபங்க்ஷன்ல யார் யார் வராங்கன்றது எனக்கு தெரியாது. நான் இங்க வந்த உடனே ஃபர்ஸ்ட் கஸ்தூரி ராஜா சாரை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அவருக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகள் நட்பு. அவர் முதல் முதல்ல தனுஷ் படம் துள்ளுவதோ இளமை அப்படின்ற படத்துல தான் அவர் அறிமுகமானாரு. அந்த படம் ஃபுல்லா வந்து வேல்ஸ் பல்கலைக்கழகத்துல தான் எடுத்தாங்க. அதுல நானும் ஒரு சின்ன ஒரு கேரக்டர்ல நடித்தேன். அது இப்பதான் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். ஐயா, அவர் மகனை அடிச்சதுனாலதான் இன்னைக்கு அவர் மகன் எவ்வளவு பெரிய ஹீரோவா இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப வாழ்த்துக்கள். நான் இப்ப கூட அண்மையில அவர் எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன்ல பார்த்து பேசும்போது கூட அதை பத்தி பேசிட்டு இருந்தேன் நான். ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆமாமா, என்ன நீங்க ரொம்ப நல்லா அடிச்சிட்டீங்க அப்போ அப்படின்னு சொன்னாரு. நான் அவரை சும்மா தான் அப்படி தட்டினேன். அவங்க அண்ணன் தான் டைரக்டர் செல்வராமன். சார் அடிங்க சார், நல்லா அடிங்க சார், அவனை உதைங்க சார், அடி பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லி என்னை கொஞ்சம் உஸ்பேத்து விட்டு நான் நிஜமாவே அடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா போயிட்டு என்ன நான் இப்படி அடிச்சிட்டீங்க என்ன அப்படின்னு ஒரு தனுஷ் ரொம்ப வருத்தப்பட்டாரு. இல்லப்பா சாரிப்பா, உங்க அண்ணன் சொன்னது நான் தான்ப்பா அடிச்சேன், நான் வேணும்ட்டு அடிக்கலப்பான்னு சொல்லி மன்னிப்பு கேட்டேன். ஸோ அது கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, 20 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. ஸோ அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் எங்களுடைய நட்பு தொடர்ந்துட்டு இருக்கு. அவரை இங்க பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறமா திருமதி விமலா பிரிட்டோ, அவங்க என்னுடைய அருமை சகோதரர், என்னுடைய அருமை நண்பர் மிஸ்டர் பிரிட்டோ, தளபதியை வச்சு படம் பண்ணவர். அவருடைய ஒய்ஃப் தான் அவங்க, பிரிட்டோவுடைய ஒய்ஃப் திருமதி பிரிட்டோ. அவரும் எனக்கு வந்து நாங்கெல்லாம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக. அவங்க இங்கே வருவாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் அவங்க எப்போ கேட்டாலும் அவங்க பறந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, அங்கேயே தான் இருப்பாங்க. அவங்க கவிதா சொன்ன மாதிரி அவங்க இங்கே வந்ததுல அவங்கள பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் மேடம். அடுத்தது தம்பி ஆரி. ஆரிக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அவர் வந்து இன்னைக்கு நல்ல ஒரு நிலைமையில வந்துட்டு இருக்காரு. அது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. எப்பவுமே எதுவுமே இருந்தாலும் என்கிட்ட வந்து பேசுவாரு, என்கிட்ட கேட்பாரு, அண்ணா நான் இதை பண்ணட்டுமா பண்ண வேண்டாமா எப்படின்ட்டு. நானும் வந்து என்னுடைய தம்பி மாதிரி அவருக்கு நிறைய ஐடியாஸ் எல்லாம் கொடுத்து இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லுவேன். அதனால அவரும் இங்க பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த விழாவில வந்து இவங்களை எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அதுக்காக இங்க என்னை அழைத்தமைக்கு இந்த சங்கத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொழிலதிபர் சாதனை பெண்மணி திருமதி விமலா பிரிட்டோ மேடம் அவர்களை அழைக்கிறேன்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். முக்கியமாக சொல்லணும்னா கவிதா அவங்களோட அன்பான அழைப்புக்காக தான் வந்து இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். ஏன்னா நான் வந்து suppose to leave today to Kanyakumari. ஆனால் வந்து அவங்க ரொம்ப அன்போடு கூப்பிட்டதுனால என்னோட ஃப்ளைட்டை நாளை காலையில் 6:45. ஆக்சுவலாக இந்த காலையில் ஃப்ளைட்டுங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். சாரி, 5:45. ஸோ நான் வந்து வீட்டில் இருந்து I have to leave at 4:45. ஏன்னா 5:45 1 ஹவருக்கு முன்னாடி அங்கேருந்து நான் வந்து திருப்பி தூத்துக்குடியிலேருந்து கன்னியாகுமரிக்கு அகெயின் 2 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி 10 மணி கல்யாணத்தை போய் நான் அட்டன் பண்ணணும். இதெல்லாம் எதுக்காகனா, ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை எவ்வளோ டீப்பாக செய்கிறாங்க, அந்த விஷயத்துக்கு வந்து சுற்றி இருக்கிற எல்லாரோட வைபும் வந்து கூட வரும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கவிதா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷமாக தெரியும். Really a hard worker and straightforward person. ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு பெண்ணா, ஏன்னா வந்து I appreciate that any woman that take a different கேலிபரோட இருக்க ஒர்க் எடுத்து பண்ணும் போது அதில் வந்து ஒரு டிஸ்டிங்ஷன் காமிக்கும் போது I feel happy. அந்த வகையில் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா 5 முறையாக தலைவராக இருக்கிறதுங்கிறது டெஃபினெட்லியாக வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் தான். இன்னும் பல தடவை தலைவராக இருக்கணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல வந்து தலைவருங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. தலைமை பொறுப்புங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. தலைமை பொறுப்பு வந்து தன்னோட சுய விருப்பு வெறுப்புகளை தாண்டி ஒரு விஷயத்த செய்ய வேண்டியது இருக்கும். ஏன்னா அப்படி செய்யும் போது தான் அந்த தலைமை பொறுப்புல இருக்கிற எந்த ஆர்கனைசேஷனும் வந்து வளரும். அப்ப வந்து 5 முறையா வந்து அவங்கள வந்து நீங்க செலக்ட் பண்ணியிருக்கிறீங்கன்னா definitely there should be something. And அவங்களும் அதே மாதிரி தான் ஐஸ்வரி சார் சொன்ன மாதிரி அவங்களுக்காக எதுவுமே என்கிட்ட கேட்க மாட்டாங்க. அப்பப்போ வாட்ஸ்அப் அனுப்புவாங்க, இந்த இதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. So definitely in future also I will make myself available for something that which I can able to do. அதே போல் வந்து இங்கே முக்கியமாக வந்து பத்திரிகை துறை சார்பாக இருக்கிறவங்க எல்லாரும் இருக்கிறதுனால என்னுடைய சின்ன ஒரு ஆதங்கம் இல்லாட்டி வேண்டுகோள்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு யாருனாலும் இந்த மீடியா வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சுங்கிறதுனால எதை வேணாலும் எழுதலாம், எப்படி வேணாலும் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருக்குது. தலைவர் அவர்களே, பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் வந்து நமக்குன்னு உள்ள ஒரு எத்திக்ஸ் இருக்குது. அந்த எத்திக்ஸை வந்து ஃபாலோ பண்ணுனா வந்து நமக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே நல்லது. சார் விஜயகாந்த் சார் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவர் இறந்ததுக்கு யார் காரணம், இந்த மாதிரி எல்லாரும் வந்து அவங்கவுங்க விருப்பு வெறுப்புகளை வந்து தேவையில்லாம காட்டுனதுனால தான் அவர் இறந்தாரு. ஆனா அதே இதை வந்து அவர் இருக்கும் போது யாருமே பேசலையே. இங்க இருக்கிற எல்லாருமே தான் அதுக்கு பொறுப்பு இல்லைங்களா? சோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்ப வர வர பாத்தீங்கன்னா உயிரோட இருக்கிறவங்கள இறந்துட்டாங்கன்னு போடுறதும் அந்த ஃபேமிலியில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது எந்த வகையில வந்து பாதிப்பு ஏற்படுத்துங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்கள ஒருத்தரை போட்டா எப்படி கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது. அதே போல வந்து ஒரு சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்குது. எப்படி வேணாலும் எழுதலாம் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே நல்லதில்லைன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் நான் வந்து ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு இடத்துக்கு வந்து ஒரு நம்மளோட டைமை செலவு பண்ணி போய் பேசும்போது யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நல்ல விஷயத்த பேசணுங்கிறது என்னோட எப்பவுமே என்னோட விருப்பம். ஸோ தயவுசெய்து ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னித்துக் கொள்ள வேண்டுகிறேன். And definitely my support will be there forever. Thank you very much.
நாட்டுப்புற பாட்டும் எட்டுப்பட்டி ராசாவும் இவருக்கான மிகப்பெரிய அடையாளம். தமிழ் சினிமால மட்டும் இல்ல, தமிழ் சமூகத்திலேயே நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை தேடி கொடுத்த படைப்புகள் இவரோட படைப்புகள். இப்பவும் கூட நான் வந்து இயங்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாமர இலக்கியம்னு ஒரு மாபெரும் நூலை படிச்சிருக்காரு. அந்த நூல் வந்து எப்படின்னா அடுத்தடுத்த வர தலைமுறைகளுக்கும் நம்மளோட தமிழ் பண்பாட்டை வந்து கொண்டு போய் சேர்க்கிற ஒரு நூலா அது அமைஞ்சிருக்கு. இயக்குனர் கஸ்தூரிராஜா அவர்களை பேச அழைக்கிறேன்.
என் இனமே, நான் எழுத்தை சொன்னேன். உங்க எல்லாருக்கும் மேடையில் இருக்கிறவங்களுக்கும் பணிவான வணக்கம். ஏன்னா உங்ககிட்ட பணிவாக தான் பேசி ஆகணும். நான் கொஞ்சம் வாய் வீசி பேசுவேன், பட் மனசில் ஒன்றும் இருக்காது. அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது ஒரு சரியான இடம். வரும்போதே ஒருத்தர் சொன்னாங்க, குறைவாக இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க அப்படின்ட்டு. ஒரு எழுதுகோல் போதுமானது. இங்கே எத்தனை எழுதுகோல் இருக்கு பாருங்க. ஒரே ஒரு எழுதுகோல் அரை நூற்றாண்டாக அதற்கு முன்பிருந்தும் தமிழ்நாட்டை ஆண்டது எழுதுகோல்தான். நான் யாரை சொல்லுகிறேன் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். பராசக்தி தொடங்கி இன்று வரை தமிழ் துறையுலகத்தை ஆண்டு கொண்டிருந்தது எழுதுகோல்தான். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்கிற பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்தது எழுதுகோல்தான். அந்த எழுதுகோலுக்கு சொந்தக்காரர்களாகிய உங்களை, எங்களை போன்ற படைப்பாளிகளை படைக்கும் படைப்பாளிகளாகிய உங்களை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் தயவு செஞ்சது தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு எழுதுகோல் நினைச்சால் வாளை விட எழுதுகோல் வலிமையானது. அதனுடைய பவர் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். நான் இந்த இடத்துல ஒரு இயக்குனரை பேசவே கிடையாது. அதனால தான் நான் ஒரு புக்கு கொண்டு வந்தேன், நான் எழுத்தாளர் நான் வந்திருக்கேன் உங்ககிட்ட அப்படின்ட்டு. இன்னைக்கு நிறைய எழுதுறதுக்கு விஷயங்கள் இருக்கு, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. வீட்டில் இருக்கிற குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, ஒரு விவசாயி விவசாயம் பண்ணி அவன் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியல, அவனுக்கு பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கு, வெள்ளம் அது இது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. பொதுமக்களுக்கு நீங்க தெரியப்படுத்துறதுக்கு நம்ம கடமை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, ஒரு கடமை இருக்கு. ஆனா சில பேர் உங்களை யாரும் அப்படி ஒருத்தர் இருக்கிறது எனக்கு தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 40 வருஷமா இந்த cinema இண்டஸ்ட்ரியில நான் இருக்கேன். இதுல நிறைய பேரை என்ன தெரிஞ்சிருக்கலாம், தெரியாட்டியும் கூட கேள்விப்பட்டிருக்கலாம். எனக்கு சில விஷயங்களை சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் சமுதாய உணர்வும் இருக்கு. எழுதுறதுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நாட்டில் இருக்கும்போது, போர் வெடிக்குது, அது வெடிக்குது, இது நடக்குது. தனி மனித வாழ்க்கையை பத்தி எழுதுறது மட்டுமே குறிக்கோளா சிலர் வச்சிருக்காங்க. அவங்களுடைய சிந்தனைய கொச்சையா இருக்கு. அதுவும் எழுதுவதற்கு சுதந்திரம் இருக்கு நம்ம கிட்ட. சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக எதை வேணாலும் எழுதுறது ஒரு வாழ்க்கை, ஒரு எழுத்து அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்காக எழுதுகோள் வாழு நடத்தா வீரம் இருக்கணும், எழுதுகோள் இருந்து எழுத்து இருக்கணும். மைக்கு கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசக்கூடாது. உங்கள யாரோ இருக்காங்க, நீங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க. ரொம்ப சொற்பமான சில களை முளைத்திருக்கிறது உங்களுக்குள்ளே. நீங்களே நினைச்சா அதை களையலாம். நீங்க எழுதுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு குடும்பத்தை பாதிக்கும், அவங்களுடைய அந்தரங்கத்தை பாதிக்கும், அவங்களுடைய என்னையே குஷ்பு என்னுடைய படத்துல 9 படத்துல நடிச்சிருக்காங்க. என் குழந்தை ஒரு நாள் வீட்டுல இருந்து ஸ்கூல்ல இருந்து அழுதுகிட்டே வருது. என்னம்மா உங்க சித்தி சவிக்கமான்னு கேக்குறாங்க.
Because media. Khushbu எனக்கு சகோதரி மாதிரி. நான் உங்களுக்கு படம் பண்ணணுன்னா ஃபோன் பண்ணுவேன், எப்போ சார் டேட்? ஏம்மா படம்னா எப்போ, என்ன கதை, என்ன கேரக்டர் கேட்க மாட்டியா? சார் 8 படம் 7 படம் பண்ணியாச்சு, நான் தேவையில்லைன்னு நீங்கள் ஏன் கூப்பிட போறீங்க? இதுதான் எங்களுக்குள்ள இருந்த ஒரு உறவு. அந்த பேனால மை இருக்குங்கிறதுக்காக எதை வேணாலும் எழுதி வாழலாம்ங்கிற முடிவுக்கு எடுத்தாச்சுன்னா என்ன தொழில் பண்ணி வேணாலும் வாழலாம். பணம் தான் பெருசுன்னா பணம் பல வழிகளில் வருது. இது ஒரு சரியான இடம்ங்கிறதுனால நான் என்ன சொல்றேன் என்ன சொல்றேங்கிறது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். உங்களில் யாராவது சிலர் அந்த தவறுகளை களையிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா ரொம்ப பேருடைய இதயங்கள் உங்களை வாழ்த்தும். நன்றி, வணக்கம்.